ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Kuttima Novels-இன் அடுத்த கதை, அடே எள்ளு பேராண்டி. ஒவ்வொரு மாதமும் எங்கள் அப்பா கடையிலேருந்து மளிகை பொருட்கள் வாங்கி வர்றப்ப எப்பொழுதும் போல் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். மறுபடியும் எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருந்தார் எங்கள் அம்மா கிட்ட, எத்தனை பொருட்கள் தான் எழுதுவ, விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு, அரிசி பருப்பு கூட வாங்க முடியலை, இதில் நீ வேற கம்பு கேழ்வரகுன்னு எழுதி வச்சிருக்க. அம்மா வேற பதிலுக்கு பேசிகிட்டு இருந்தா, விலைவாசி ஏறிடுச்சுன்னா அரிசி பருப்பு இல்லாமல் சாப்பிட முடியுமா? சே, ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபாய்க்கு விற்கிறான், இதுக்கு பேசாமல் கடையில் பீஸா பர்கரே வாங்கி சாப்பிடலாம் போல். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, என்ன அழகான வார்த்தை. உடனே நானும் அப்பா அப்பா பீஸா வாங்கித்தாங்க அப்படின்னேன். அப்பா சரின்னு கூட்டிகிட்டு போனார். கூறினது போலவே அன்று இரவு அப்பா எனக்கு பீஸா வாங்கி தர அதனை உண்டு விட்டு உறங்கிவிட்டேன். நல்ல உறக்கம் எனக்கு. நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் திடீரென வெளியே இடி இடிக்கும் சத்தம் கேட்டது. அதனை கேட்டு திடுக்கிட்டு எழுந்தேன். நான் மட்டும்தான் விழித்தேன், வேறு யாரும் கண் விழிக்கவில்லை. ஜன்னலை திறந்து பார்த்தேன். மழை பெய்யும் அறிகுறியும் இல்லை. ஆனால் இடி சத்தம் கேட்டதே என்று நினைச்சி சரி கனவா இருக்கும்னு என்னை நானே சமாதானம் செய்து தண்ணீர் குடிக்க சமையலறைக்குள் சென்றேன். அங்கிருந்த குளிர்சாதன பெட்டியை திறந்து அங்கிருந்த மினரல் வாட்டர் பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடிக்க யதார்த்தமாக சமையலறை ஜன்னலில் என் கண்கள் சென்றது. அப்படியே இருள் நிற வானத்தில் முழு நிலா பிரகாசித்தது. அதனை பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் திடீரென்று மீண்டும் இடி சத்தம் கேட்க மிரண்டு போய் கையில் இருந்த பாட்டிலை கீழே போட்டேன். வானத்தில் இருந்த நிலா அப்படியே வானத்தின் ஒரு பகுதியோடு கீழே தரையில் விழுவது போல வந்தது. அது என்னை நோக்கியே வந்தது. அப்படியே அது கீழே இறங்க இறங்க எனக்கு படபடப்பு ஆயிடுச்சு. மிக வேகமாக வந்த அது அப்படியே சுருங்கி சுருங்கி என் வீட்டின் ஜன்னல் கம்பிகளின் இடையில் நுழைந்து உள்ளே வந்து மீண்டும் விரிந்தது. அது என்னை நோக்கி வர வர நான் சத்தமாக கத்தினேன். ஆனால் யாருக்கும் கேட்கலை. ஆனால் அதை கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு இயந்திரம். படபடவென விரிந்து சாம்பல் நிறத்தில் அது வட்டமாக விரிந்து நிற்க அதிலிருந்த நாற்காலியில் ஒருவன் அமர்ந்தான். நான் அவனை கண்டு பயந்து ஓடிச் சென்று குளிர்சாதன பெட்டியின் பின் ஒளிந்து கொண்டேன். அவன் அந்த இயந்திரத்திலிருந்து இறங்க அந்த இயந்திரம் அப்படியே அந்த அறையின் வண்ணத்திற்கு மாறி கண்ணுக்கு தெரியாத இயந்திரமாக மாறியது.
ஒளிந்திருந்து அவனை பார்த்தேன். அது ஒரு ஏலியன்ட். அது ஒரு ஏலியன்ட் தான். நாம் தொலைக்காட்சி பெட்டியிலெல்லாம் பார்ப்போமே, அப்படி தான் இருந்தான். தலை சுருங்கி ரொம்ப அசிங்கமாக, மூக்கு சுருங்கி, இல்லை இல்லை மூக்கே இல்லை அவனுக்கு. மூக்குன்னு ஒரு அடையாளம் மட்டுமே இருந்துச்சு. தலையில் சுத்தமாக முடியல, வழுக்க, கண்கள் மட்டும் பெருசாக இருந்துச்சு. ஊசி போல் இருந்தான். அவனது பூச்சாண்டி போன்ற மூஞ்சியை பார்த்து நான் மேலும் பயந்து போனேன். நடப்பது கனவு என்று என்னை நான் என்னை கிள்ளி பார்க்க எனக்கு வலித்தது. ஐயோ ஆன்னு கத்த அவன் என்னை பார்த்து விட்டான். நான் வேகமாக எனது அறைக்கு ஓட முயல அவன் என்னை தொடர்ந்து வந்தான். அவன்தான் கூப்பிட்டான் என்னை, நில்லுங்கள் நில்லுங்கள், எனக்கு உங்களை தெரியும். நான் சட்டென நின்றேன். அத்தனை ஆச்சரியம் எனக்கு. காரணம், அவன் தமிழில் பேசினான். அவன் சொன்னான், நான் வேற யாரும் இல்லை பாட்டியம்மா, நான் உங்களை எள்ளு பேரன் என்றான். என்னை பாட்டியம்மா என்று அழைத்தான். எனக்கு பத்து வயது தான் இருக்கும். பாட்டியம்மா என்றான். சரி பரவாயில்லை என்று விட்டுவிட்டேன். என்னது எள்ளு பேரனா அப்படின்னு கேட்டேன். அவன் பதில் உரைத்தான், அட ஆமா பாட்டியம்மா, நான் உங்கள் எள்ளு பேரன் தான், எதிர்காலத்திலிருந்து வந்திருக்கிறேன். அவன் என்னிடம் அமைதியாக பேச நான் தைரியமாக பேச ஆரம்பித்தேன். என்ன எதிர்காலமா? அப்போது நீ டைம் மிஷினா? ஆமாம். இந்த மிஷினை இதை எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒளியோட வேகத்தில் போனால் தானே எதிர்காலத்துக்கே போக முடியும். ஆனால் நீ எப்படி கடந்த காலத்துக்கு வந்த? ஒளியோட வேகத்தை விட அதிகமான வேகத்தை பயன்படுத்தினா கடந்த காலத்துக்கு வந்துடலாம். அப்படி தான் வந்தேன். ஆச்சரியமாக இருக்கே, அப்போ நீ தான் என் எள்ளு பேரனா? இந்த வாழ்க்கையில் உன்னை பார்ப்பேனோ என்னவோ என்று கூறி பெருமூச்சு விட, ஆமாம் ரொம்ப முக்கியம், அங்கே என் வாழ்க்கையிலேயே நானே என்னை பார்ப்பேனா என்னவோன்னு இருக்குது. ஏன் அங்கே எதுவும் பிரச்சனையா? அங்கே பிரச்சனையாவா? நீ என்னத்தை சாப்பிட்டு தொலைச்ச? நல்லா பீஸா பர்கரா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகி தானியங்களையே மறந்துட்ட. இப்போ அங்கே ஒன்றுமே விளைய மாட்டேங்குது. என்ன விளையலையா? அப்போ நீயும் பீஸா வாங்கி சாப்பிடு. ஆமாம், நீ சாப்பிட்டதுக்கே இங்கே எங்களுக்கு ஆயுள் காலம் குறைஞ்சி போச்சு. இனி நானும் சாப்பிட்டா மனித இனமே அழிஞ்சு போயிடும். அவன் கூறியதை கேட்டு எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அவன் மீண்டும் பேசினான். வெறும் செயற்கை கோழியா செயற்கை முட்டையாக சாப்பிட்டு இப்போ அங்கே குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. ஐயோயோ ஐயோவா, ஐயாயிரம் பில்லியன் கோடி செலவழித்து நான் உன்கிட்ட என் கதையை சொல்லவா வந்தேன்? அவ்வளோ செலவா? எதுக்கு இங்கே வந்த? அங்கே எதிர்காலத்தில் எந்த செடியும் வளர மாட்டேங்குது. உங்ககிட்ட ஏதாவது சாம்பிள் இருக்கா? சாம்பிள்னா நெல், அரிசி, பருப்பு, கம்பு, கேழ்வரகு ஏதாவது இருக்கா உங்ககிட்ட? ஆ இருக்குது இருக்குது, அரிசி பருப்பு இருக்குது சமையக்கட்டில். ஆனால் கம்பு கேழ்வரகுலாம் இல்லை. அப்போ அதை தேடி நான் இன்னும் நூறு வருஷம் பின்னாடி போகணுமா? சரி சரி, நான் கிளம்புறேன். பேராண்டி சொல்லு பாட்டியம்மா, ஏன் உன் தலையில் முடி வளரலை? கண்ணெல்லாம் பெருசாக இருக்குது, மூக்கை ஏன் காணோம்?
இப்போ எதுக்கு என் வாயை கிளற? நீ உன் தலைக்கு ஒழுங்காக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிருந்தா எனக்கு முடி இருந்திருக்கும். ஆனால் நீ என்ன பண்ண? ஹேர் ஸ்ப்ரே, ஹேர் கலரிங் அடித்து என்னை இன்னும் மொட்டையாக்கிட்ட. இன்னும் உன் தலையில பெப்பர் ஸ்ப்ரே கூட அடிச்சுக்கோ, எனக்கு மண்டையே இல்லாமல் பிறப்பேன். இப்பொழுது உண்மையிலேயே என் கண்கள் கலங்கி விட்டன. நீ வீடியோ கேம்ஸாக பார்த்து அடுத்த தலைமுறை எங்கள் எல்லாருக்கும் கண்ணு வீங்கி போச்சு. மூக்கு எங்கள் ஊரில் கொரோனா, அதான் நவநாகரிக முகமூடி போட்டு வந்திருக்கேன். ஐயோ, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. நீ வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? ஒழுங்காக தானிய உணவாக சாப்பிடு. கண்டதை சாப்பிட்டு அடுத்த தலைமுறை எங்களை கஷ்டப்படுத்துறதை நிறுத்து என்று கூறிய உடனே அந்த கடந்த காலம் அந்த இயந்திரத்தில் ஏறி அமர்ந்தான். அந்த இயந்திரம் இப்பொழுது ஒளியின் வேகத்தினை தாண்டி காற்றினை கிழித்து கொண்டு பறந்து சென்றது. அப்பொழுதும் டமார் என்று இடி சத்தம் கேட்க பட்டன பயந்து கண் விழித்து எழுந்தேன். அருகில் யாரும் இல்லை. அம்மா அப்பா இருவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அடச்சி கனவா, பயந்தே போயிட்டேன் என்று நினைத்து மீண்டும் உறங்கிவிட்டேன். காலை மீண்டும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. பாதி உறங்கிய நிலையில் நான் கேட்க, அப்பா நேற்று வாங்கி கொடுத்த அரிசி பருப்பெல்லாம் எங்கே காணோம்? அம்மா சொன்னா, என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? அப்பா, அது என்ன கால் முளைச்சா நடந்து போயிருக்கும், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்ருப்ப. அம்மா, சும்மா பொய் சொல்லாதீங்க, நீங்கள் தான் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்து விட்ருப்பீங்க. ஒழுங்காக போய் நான் எழுதுனதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. திடுக்கிட்டு காலையில் நான் கண் விழிக்க, என்னது அரிசி பருப்பை காணுமா? அட என்னடா பண்ணி வச்சிருக்க எள்ளு பேராண்டி? இன்னும் நிறைய கதைகளை கேட்க எங்களை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.